வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Lupin. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீ சம்மரியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெக்கார்ட் ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட்டபிலிட்டி கொடுத்துருக்குறாங்க, கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெவென்யூ அண்ட் எபிடா ரெண்டுமே வந்து நல்லா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு, எக்ஸீட் ஆயிருக்கு, நல்லா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னாக்கா 7,000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ, 7,000 கோடி ரூபாய்க்கு மேலே ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது ரெக்கார்ட் இது ஆயிருக்கு, எக்ஸீட் ஆயிருக்கு. அதே சமயத்தில் 2,100 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க வந்து இவங்களுடைய எபிடா மார்ஜினும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து highest ever quarterly financial performances அப்படிங்கிறத அந்த கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. தென் சஸ்டைன்டு மார்ஜின் இம்ப்ரூவ்மெண்ட், அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எபிடாவோட மார்ஜின் 31.3ங்கிற லெவலுக்கு இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத கிளைம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் consistent growth across key markets அப்படிங்கிறதுல அவங்க எடுக்கிறாங்க. க்ரோத் வந்து சீன் இன் யூஎஸ், இந்தியா, அதுக்கப்புறம் டெவலப்டு மார்க்கெட்ஸ் யூரோப், கனடா, ஆஸ்திரேலியா, இதிலெல்லாம் வந்து நல்லா க்ரோத் வந்து நல்லா விசபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நோட்டபுளாக, அதாவது சிக்னிஃபிகண்ட்டாக க்ரோத் வந்து ரெக்கார்ட் ஆகுது பார்த்தோம்னாக்கா பிரேசில் அண்டு சவுத் ஆஃப்ரிக்கா இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு ரெக்கார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. தென் யூஎஸ் மார்க்கெட்டோடைய leadership in complex generic and இன்ஜெக்டபிள்ஸில் ஒரு ப்ராடக்ட் அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லான்ச் பண்ணியிருக்கக்கூடியதில் வந்து இவங்க மார்க்கெட் லீடர்ஷிப்பை வந்து கிளைம் பண்ணுறாங்க. அது வந்து யூஎஸில் நல்லா க்ரோத் ஆகுது, சப்போர்ட் வந்து நல்லா க்ரோத் ஆகுது அப்படிங்கிறது, அவுட்ஸ்டாண்டிங் க்ரோத் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் biosimilars and speciality pipeline strategy அதுவும் வந்து அவங்க புதுசாக லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா அந்த இது வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியா பிஸ்னஸும் வந்து பார்த்தோம்னா நல்லா அவுட் பெர்ஃபார்ம் ஆகுது. 1.2xல வந்து க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத மார்க்கெட் பெர்ஃபார்மன்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. Then strategic acquisition and global எக்ஸ்பேன்ஷன்ஸில் அவங்க வந்து பார்த்தோம்னா விசு ஃபார்மா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து அவங்க டேக்கப் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க ஸ்பெஷாலிட்டி ப்ரெசன்ஸ் இன் யூரோப் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பர்டிகுலராக வந்து ஆப்தமாலஜியில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரெசன்ஸ் கொடுக்கறதுக்கு, யூரோப் ப்ரெசன்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்க அந்த கம்பெனியை டேக்கப் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்கிது. ஆர்என்டியில் வந்து 7.5% ஆன் சேல்ஸில் வந்து அவங்க இன்னமும் அதை சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Investment, R&D investment 7.5% on sales அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும்.
இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2281ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2098ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அது வந்து 140, 145% இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு லேசாக வந்து டேர்ன் ஆகிட்டு இருக்கிறாங்க, ரீச் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு ரீச் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத தகவல் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 0.94ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 15%, 13 to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் குவார்டர்லின்னு வரும்போது ஒரு 10% க்ரோத் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட். இப்போ இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 36% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில் 18% குறைய வாய்ப்பு இருக்குது Q3ல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 24.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 73.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 800 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 260 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 6 ரூபா, அதாவது 5.7 இன்க்ரீஸ் ஆகி 32.4ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 94.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 13 ரூபா கூட. ஸோ இப்போ இவன் கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு வரான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு நெருங்கி வரும்போது இது ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா அட்லீஸ்ட் சைடு வேஸ்லேயாவது மூவ் ஆகிட்டு இருப்பாங்க. இன்க்ரீஸ் ஆகலைன்னா அட்லீஸ்ட் சைடு வேஸ்லேயாவது மூவ் ஆகிட்டு இருப்பாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 1.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.26% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.74% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது, இதில் நான் வந்து கலர் ஐடென்டிஃபிகேஷன் எகைன் திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டு போன வீடியோலேயே சொல்லியிருக்கிறோம், இந்த வீடியோலேயும் திருப்பி சொல்லிடுவோம். புக் வேல்யூங்கிறது இந்த ஸ்கை ப்ளூ கிட்டக்க, அதாவது ஓஷன் ப்ளூ கிட்டக்க அந்த கலரில் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்கு. ஃபேர் ப்ரைஸ் அண்ட் கரண்ட் ப்ரைஸுங்கிறது ப்ளூ கலர் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வைலட் கலரில் இருக்குது. கீழ் மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ரௌன் கலருங்கிறது வந்து நமக்கு அந்த 2.5 1.5 அப்படின்னு கால்குலேட் பண்ணினோம்னா ப்ரைஸ் கன்வர்ஷன் எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். தென் குமுலேட்டிவ் ஆவரேஜை வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து இபிஎஸோட டிடிஎம் டைட்டில் வந்து பேக் இது வந்து பேக்ரவுண்ட் வந்து க்ரீன் கலராகவும் மிச்சதெல்லாம் வயலட் கலர்லையும் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி எஸ்டிமேட்டட் இபிஎஸும் வயலட் கலரில் இருக்குது, எக்ஸிட்டும் வயலட் கலரில் இருக்குது, குமுலேட்டிவ் ஆவரேஜும் வயலட் கலரில் இருக்குது. இதெல்லாம் நம்ம கம்பேரிசனுக்கு எடுத்து நம்ம செய்வோம். ஸோ இப்போ இதுதான் கலர் ஐடென்டிஃபிகேஷன். நம்ம வந்து கொஞ்சம் கிளியராக மொபைல் ஃபோனில் பார்க்கும்போது கொஞ்சம் கிளியராக இருக்கும், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நார்மலாகவே தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். இவங்களுடைய கரண்ட் புக் வேல்யூ 376.6 இருக்குது. Fair price 895, current price 2090. Fair price current ப்ரைஸோட ratio 2.33. So இப்போ இந்த இடத்துல நம்ம பிஇ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு கிட்டக்க நெருங்கிட்டு இருக்கிறான்னு நம்ம பார்த்தோம். ஆனால் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பிரகாரம் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ நார்மலாக வந்து செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2, 2.25, 2.50 நம்ம பார்ப்போம். இப்போ இவன் 2.33 இருக்கிறான். ஸோ இப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் ஒரு ஏற்றம் கொடுத்தான்னா 2.5க்கான டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி 2.5 அப்படின்னு டச் பண்ணான்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 2239ன்னு கன்வெர்ட் ஆகுது. இப்போ இந்த இடத்துல இருந்து இவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா 2.25 கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கலாம். 2.25ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா நெருக்கி தான் இருக்கும். இது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ 2.5 போகிறான்னாக்க 2239. இப்போ இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து என்ன சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க, 2281ன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்துட்டு 2239ன்னு நமக்கு கால்குலேட் ஆயிருக்கு. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இது ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டேக்கப் எடுத்துக்கிறது இபிஎஸ் உடைய டிடிஎம் டேக்கப் பண்ணிக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 94.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 23.68ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 18.70. இப்போ நமக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 5 பாயிண்ட் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இது வந்து நம்ம இது நம்ம வந்து இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் எந்த அளவுக்கு இது சஸ்டைனபிலிட்டியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். குமுலேட்டிவ் ஆவரேஜ் 29ன்னு இருக்கு. ஸோ இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 23.68, எது இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 23.68. ஆனால் இப்போ குமுலேட்டிவோட ஆவரேஜ்னு பார்க்குறோம்னா ஃபர்ஸ்ட் டூ குவார்டரோட ரிசல்ட் வந்திருக்கு. குமுலேட்டிவோட ஆவரேஜ் 29.55ன்னு இருக்கிறதுனால இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது சந்தேகம். அப்படியே உடைச்சாலும் சஸ்டைனபிளாக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அது ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. ஸோ அப்போ அவன் வந்து இது வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அண்ட் ஹைட் அப்படிங்கிற லெவலில் அவங்க வந்து கொஞ்சம் ட்ரேட் பண்ணிக்கலாம், மூவ் ஆகலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். இப்போ இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1673லேருந்து 1791. இப்போ இவன் இதை கடந்து தான் போயிருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம பார்க்குறோம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்கா பிபியிலிருந்து R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிபிங்கிறது 1635லேருந்து 1720, பிபியோட டாப் 1852லேருந்து 1945, R1 2087லேருந்து 2188, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 2342லேருந்து 2451, R2 2616லேருந்து 2734. நார்மலாக R2 வருதுன்னா ஆனுவலைஸ்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். ஆனுவலைஸ்ட்னா 2025 கிட்டக்க வந்து ஆல்ரெடி அவன் முடிச்சிட்டான். இப்போ இனிமேல் 2026 இயருக்கு வந்து வைக்கக்கூடிய ஆனுவலைஸ்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது இந்த குவார்டர் பேஸ் பண்ணி வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. ஒவ்வொரு குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி இதோட லெவல்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். பிபியோட டாப்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறாங்க. ப்ரீவியஸ் குவார்டர் வந்து பிபியோட டாப்புக்கும் R1க்கும் எடுத்திருக்கிறாங்க. அதே தான் இப்போவும் பிபியோட குவார்டர்ல அவங்க சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ R1 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லைட்டாக வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சிருக்கிறாங்க. இப்போ உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கிளியர் கட்டான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது 2087லேருந்து 2188 அப்படிங்கிறது நமக்கு இண்டிகேட் ஆகுது. இதோட மிட் பாயிண்ட் லெவல்லையே கூட இருக்கலாம். நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், கொஞ்சம் இவன் மேலே ஏறிட்டு சஸ்டெயின் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஏன்னா குமுலேட்டிவ் ஆவரேஜுக்கும் இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷனுக்கும் 6 பாயிண்ட்டு எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அவன் சஸ்டெயின் பண்ணுவானா, எகெயின் திருப்பி இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் கீழே வந்து கரெக்ஷன் எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். பட் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இது நமக்கு வந்து சீசன் அப்படிங்கும்போது ஒருவேளை இது வந்து அந்த இன்க்ரிமெண்டல் ஆஸ்பெக்டில் வந்தது சஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப் டு ஜனவரி இல்லாட்டி அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு வர்ற வரைக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.